பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி பதிமூன்று இரண்டு. அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. அப்பா, நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு அரணாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை சட்டைக்குள் வைத்து மறைத்து எங்களை ஆண்டவரே உமது பரிசுத்த நாமத்தால் எங்களை ஆண்டவரை பாதுகாக்கின்ற உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எப்போதும் எங்களை உமது பிரசன்னத்தில் எங்களை வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீர் செய்கின்ற அனைத்து சகல நன்மைகளுக்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி தந்தையே. நாங்கள் உம்மிடம்தான் தாங்கள் வர முடியும் தகப்பனே. அப்பா, நீர் இந்த நாட்கள் எங்களுக்கு ஆண்டவரே இந்த தவக்கால நாட்களிலே உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றுவீராக ஆண்டவரே. எங்களையே நாங்கள் சோதித்து பார்த்து அப்பா எங்களையே நாங்கள் ஆண்டவரே ஆண்டவரே ஒரு மாற்றத்திற்கு உள்ளாக்கி தகப்பனே கடவுளுக்கு பிரியமான பிள்ளைகளாக எங்களை மாறும்படியாக நீரே எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும் தகப்பனே. அப்பா, எங்களுடைய இது இருதயங்களில் இருக்கின்ற தேவையற்ற எல்லா தே அனை ஆண்டவரே எல்லாவற்றையும் எடுத்து போடுவீராக. கடவுளுக்குரிய ஆண்டவரே சிந்தனைகளை நாங்கள் சிந்திக்கும்படியாக எங்களுடைய எண்ணங்களை தகப்பனே நீரே கூர்மையாக்கியருளும். எங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எதிர்பார்க்கின்ற ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக ஆண்டவரே. நாங்கள் எதற்கும் தகப்பனே ஆண்டவரே அடிமையாகாதபடி நீரே எங்களை உமது பாதுகாப்பில் பராமரிப்பிலும் எங்களை வழிநடத்தியருளும் ஆண்டவரே. படிக்கும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து அப்பா வருகின்ற ஆண்டவரே இறுதி தேர்வில் தகப்பனே அவர்கள் நல்ல மதிப்பெண் எடுத்து தகப்பனே கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாகவும் ஆண்டவரே சமுதாயத்திற்கு ஒரு வளமான பிள்ளைகளாக மாறுவதற்கு அவர்களுக்கு நல்ல ஒரு அறிவை கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா, இளம் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. கால் தோண்டு போன போக்கில் அவர்கள் போ போகாமல் தகப்பனே கர்த்தருக்குரிய பிரியமான காரியங்களை செய்யும்படியாக அவர்களுக்கு நீரே தூண்டுவீராக. அப்பா இயேசுவே, நீரே அவர்களோடு எப்போதும் நடந்தருளும். அவர்களுக்கு நல்ல வழிகளை நீரே சொல்லிக் கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா, ஒரு பெற்றோருக்கும் பெரியோருக்கும் மதிப்பு கொடுத்து தகப்பனே கடவுளுக்கு பயந்த பிள்ளைகளாக மாறுபடியாக நீரே அவர்களுக்கு துணையாக இருந்தருளும் ஆண்டவரே. பெரியோர்களையும் பெற்றோர்களையும் ஆண்டவரே முதியோர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த வயதான காலத்தில் தகப்பனே ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக மாற்றும் அப்பா.
நீரே அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து அவர்களுடைய இந்த எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீரே பூர்த்தி செய்வீராக. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு பக்க பலமாக இருந்து எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. எங்கள் ஜெபம் கேளும் நல்ல நேசரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.